ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு துணிச்சல் இல்லை, விடுதலை புலிகளை பற்றி பேசுவதற்கு துணிச்சல் இல்லை என்று சொல்லி கொந்தளிச்சிருக்கிறார் நாமல் ராஜபக்ச. நாமல் ராஜபக்ச வேறு என்ன எல்லாம் சொல்லியிருக்கார் என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அதேவேளையில் மற்றொரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் அரசாங்கத்திடம் நேற்று பாராளுமன்றத்தில் வைத்து ஒரு வினோதமான கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அது என்ன வினோதமான கோரிக்கை, அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பாடசாலை நிர்வாகங்களுக்கு, நாட்டில் இருக்கக்கூடிய சகல பாடசாலை நிர்வாகங்களுக்கும் கல்வி அமைச்சரும் பிரதமருமாகிய ஹரிணி அமரசூரிய அவர்கள் ஒரு எச்சரிக்கை அல்லது ஒரு வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கின்றார். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கருத்தோவிய பகுதியில் சஜித் பிரேமதாச இருக்கார் தானே, அவர் வந்து தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறார். அப்ப என்ன நடக்குது என்பது சம்பந்தமான ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். சுதந்திர தின நிகழ்வில் உரையாற்றின ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் படையினரை பாராட்டும் போது ஏன் அவர்கள் விடுதலை புலிகளை தோற்கடித்ததை பற்றி வாயே திறக்கல, ஏன் அதை பற்றி குறிப்பிடல, எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு துணிச்சல் இல்லை என்று சொல்லி நாமல் ராஜபக்ச கொந்தளிச்சிருக்கிறார் நேற்று பாராளுமன்றத்தில் வச்சு. அதாவது டித்வா புயல் காலத்தில் வந்து இலங்கை இராணுவம் சிறப்பாக செயல்பட்ட என்று சொல்லி அப்ப ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பாராட்டு தெரிவித்திருந்தவர் இராணுவத்துக்கு, இராணுவத்தின் பணி சிறப்பாக இருந்தது சொல்லி. அப்படிப்பட்ட ஜனாதிபதி அவர்கள் சுதந்திர தினத்தில் உரையாற்றியக்குள்ள ஏன் விடுதலை புலிகளை தோற்கடித்தது சம்பந்தமாக உரையாற்றியல, அதையெல்லாம் அவர் சொல்லியிருக்கணும் என்று சொல்லி நாமல் ராஜபக்ச கொந்தளிச்சு வச்சிருக்கார். அதோட இன்னும் ஒரு சில கதை சொல்லியிருக்கார். என்னண்டா, ஏனைய நாடுகள் வந்து இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை கொண்டாடக்குள்ள தங்களுடைய இராணுவத்தை வந்து பயங்கரமா பாராட்டுறதாம், பயங்கரமா புகழ்றதாம். எங்கட நாட்டில் வந்து ஜனாதிபதி வந்து எங்கட இராணுவம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு, அதை ஏன் பேசல என்று சொல்லி நாமல் ராஜபக்ச கேட்டு வச்சுக்கார். எனவே நாமல் ராஜபக்சக்கு சொல்லி அவற்றை மண்டையில ஏற போறது இல்லை. இருந்தாலும் நாங்கள் பொதுவாக சொல்லுவோம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இப்ப மட்டும் இல்லை, எப்பவுமே பார்த்தீங்கன்னு சொன்னா அது கொழும்புலையா இருக்கலாம், யாழ்ப்பாணத்திலேயா இருக்கலாம், வேறு இடங்களையா இருக்கலாம், ஒரு நாளுமே இயக்கத்தை தோற்கடிச்சதை பற்றியோ அல்ல அந்த சண்டையை பற்றியோ அதில் இராணுவம் வெற்றி பெற்றது, அரசாங்கம் வெற்றி பெற்றது, இந்த மாதிரி கதை கதைக்கிறதே இல்லை. அந்த சாப்டரையே தூக்குறதே இல்லை, அதை பற்றி கதைக்கிறதே இல்லை. ஏன்னு சொன்னால் அது வந்து கட்டாயம் தமிழ் மக்களுடைய மனங்களை வந்து புண்படுத்தும் தேவையில்லாத கதையில கதைச்சா. இப்போ இலங்கை இராணுவம் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு இன்னும் ஒரு வெளிநாட்டு இராணுவத்தை வந்து தோற்கடிச்சிருந்தா அதை எல்லாரும் சேர்ந்து கதைக்கலாம். இது சண்டை நடந்தது உள்நாட்டுக்குள்ள. உள்நாட்டுல சண்டை உருவாகிறதுக்கு காரணமே அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் தான். நல்லா யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம் தான். 1948ஆம் ஆண்டுல வெள்ளக்காரர் வெளியால வந்தா பிறகு இலங்கையில அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் வந்து எல்லா இன மக்களையும் வந்து சமமா மதிச்சு, தமிழ் மக்களையும் சமமா மதிச்சு, முஸ்லீம் மக்களையும் சமமா மதிச்சு, எல்லாரையும் சிங்களாக்களோட சேர்த்து அரவணைச்சு கொண்டு போயிருந்தா ஒரு பிரச்சனையுமே இல்லை, ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. ஆயுதம் தூக்கி போராட வேண்டிய அவசியமும் வந்திருக்காது.
ஆயுதம் தூக்குறதை பற்றி தமிழ் மக்கள் நிச்சயம் பார்த்திருக்க மாட்டோம். அது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு நல்ல வடிவா தெரியும். ஏன்னு சொன்னா அதனுடைய ஒரு கட்டமாக தான் JVPயே ஆயுதங்களை தூக்கினது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே அவைக்கு நல்லபடியா விளங்கும். நாமல் ராஜபக்சவுக்கு விளங்குமா? விளங்காது. எனவே அவருக்கு சொல்லியும் வேலை இல்லை. இந்த மாதிரி கொந்தளிச்சு வச்சுக்கார், கொஞ்சம் சிங்கள மக்களை வந்து உசுப்பி விடலாம் என்று சொல்லி. எனவே அது எடுபடாதுன்றது அவருக்கு தெரியல போலடக்கு. இருந்தாலும் பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றியக்கில் இப்படியான ஒரு கதையை சொல்லியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இன்று வெள்ளிக்கிழமை கண்டிக்கு சென்று அங்கு வீட்டு திட்டங்களை ஆரம்பித்து வைக்கின்றார். உங்களுக்கு தெரியும், டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 50 லட்சம் ரூபாய் வரையில் வழங்கப்படும், ஒவ்வொருத்தருடைய பாதிப்புக்கு ஏற்றபடியும் 50 லட்சம் ரூபாய் வரையும் வழங்கப்படும் வீடுகள் அமைப்பதற்கு என்று சொல்லி ஏற்கனவே அரசாங்கம் சொல்லியிருந்தது. அந்த 50 லட்சம் ரூபாய் பெறுவதற்கு தகுதியுள்ள மக்களுக்கு முதல் கட்டமாக 20 லட்சம் ரூபாய் இன்று வழங்கி வைக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களால. இன்றைக்கு காலமே 9 மணிக்கு குண்டசாலையில் இருக்கக்கூடிய மாகாண சபை கேட்போர் கூடத்தில் நிகழ்வு நடைபெற இருக்கிறது. அதே வேளையில் தெரிவு செய்யப்பட்ட சிறு கை தொழிலாளர்கள் அவர்களுக்கு வந்து அவர்களுடைய வியாபாரம் பாதிக்கப்பட்டிருந்தால் 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியாக இன்றைய இந்த நிகழ்வு ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இதில் கலந்து கொள்கின்றார். பிரதமரும் கல்வி அமைச்சருமாகிய ஹரணி அமரசூரிய அவர்கள் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாடசாலை நிர்வாகங்களுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, இப்ப பாடசாலைகள்ல வந்து புதிய கல்வி முறைப்படி ஸ்மார்ட் போர்ட் யூஸ் பண்றது தானே, ஸ்மார்ட் போர்ட். அப்ப அதுக்கு வந்து சில பாடசாலைகள், ஒரு சில பாடசாலைகள் வந்து பெற்றோர்களிடமிருந்து நிதி சேகரிக்கிறார்கள் என்று சொல்லி தனக்கு முறைப்பாடு கிடைச்சிருக்குன்னு சொல்லி, ஆனா எந்த ஒரு பாடசாலை நிர்வாகமும் அப்படி நிதி சேகரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு பாடசாலைக்கும் தேவையான சகல ஸ்மார்ட் போர்டுகளும் வந்து கல்வி அமைச்சால வழங்கப்படும், இலவசமாக வழங்கப்படும். எனவே எந்த ஒரு பெற்றோரும் வந்து காசு கொடுக்க வேண்டாம். அதே வேளையில் பெற்றோரிடமும் பாடசாலை நிர்வாகம் நிதி சேகரிக்க கூடாது சொல்லி நேற்று ஹரணி அமரசூரிய அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஏன் இதை சொல்ல வேண்டி வந்தேன்னு சொன்னா, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் ஒரு தேவையில்லாத கேள்வி கேட்டாருன்னு தான் சொல்லணும். என்னன்னு சொன்னா, பாராளுமன்றத்தில் ஹரணி அமரசூரியை பார்த்து கேட்டு விட்டார், என்ன இலவச கல்வி எல்லாத்தையும் நிப்பாட்ட போறீங்களாமே என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா கேட்கிறார். அதை கேட்டு ஹரணி அமரசூரிய வந்து ஷொக் ஆயிட்டா. இலவச கல்வியை நிப்பாட்ட போறோம்னு சொல்லி நாங்க இப்ப சொன்னாங்க, நாங்க சொல்லவே இல்லையே என்று சொல்லி விசாரிச்சு பார்த்தா அது எங்கேயோ சமூக வலைத்தளங்களை ஆரோ போட்ட செய்தி. அப்ப சஜித் பிரேமதாசா அவர் சும்மா ஃப்ரீயா தானே இருக்கார், அதால வந்து சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பார் போல, ஃபேஸ்புக்கை பார்த்துருப்பார் போலக்கு, ஆரோ போட்டிருக்காங்க போலக்கு இலவச கல்வி நிறுத்தப்பட போகுது என்று சொல்லி அதை நம்பி, உண்மை என்று நம்பி பாராளுமன்றத்தில் வந்து ஹரணி அமரசூரிய கல்வி அமைச்சரை பார்த்து கேட்கிறாரு, என்ன இலவச கல்வியை நிப்பாட்ட போறீங்களாம் என்று சொல்லி. அதுக்காக டென்ஷன் ஆயிட்டா. அவ சொன்னா, சும்மா சமூக வலைத்தளங்களை வர செய்திகளை பதிஞ்ச கேள்வி கேட்காதீங்கோ, அப்படியான பிளான் எங்கள்கிட்ட இல்லவே இல்லை, அப்படி எந்த ஒரு திட்டமும் எங்கள்கிட்ட இல்லை, இலவச கல்வி தொடரும் என்று சொல்லி அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கக்குள்ளதான் கூடவே இந்த ஸ்மார்ட் போர்ட் கதையும் சொன்னவா. எனவே ஸ்மார்ட் போர்ட்டுக்காக எந்த ஒரு பெற்றோரும் வந்து பாடசாலை நிர்வாகத்துக்கு பணம் கொடுக்க தேவையில்லை என்று சொல்லி கல்வி அமைச்சரே சொல்லியிருக்கின்றார்.
அடுத்ததாக மதுபானம் சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி. நான் பொதுவாக செய்திகளில் வந்து இந்த மாதிரி மதுபானம் சம்பந்தப்பட்ட செய்திகள் சேர்த்துக்கொள்றேல, ஏனென்றால் சின்ன பிள்ளைகளும் பாப்பினவன்றபடியால. இருந்தாலும் இந்த செய்தியை சொல்றதால மதுபானம் குடிக்கிறத சரியென்றோ அல்லது அதை ஊக்குவிக்கிறதோ இந்த செய்தியினுடைய நோக்கம் இல்லை. இது நேற்று பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதை வந்து செய்தியாக மட்டும் நீங்க பாருங்க. என்ன நடந்ததுன்னு சொன்னா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், புதிய ஜனநாயக முன்னணி என்ற ஒரு கட்சி இருக்காம், அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபயகுணவர்த்தன அரசாங்கத்தை பார்த்து ஒரு கோரிக்கை ஒன்று வச்ச, ஒரு வினோதமான கோரிக்கை ஒன்று. என்னன்னு சொன்னா, அதிவிசேட சாராயம் என்று இருக்குத்தானே, அதனுடைய விலையை வந்து குறைக்க சொல்லி, அதாவது 750 மில்லி லிட்டர் அதிவிசேட சாராயம் வந்து அதனுடைய தற்போதைய விலை வந்து 1832 ரூபாவாம். 1832 ரூபாவாம். அதனுடைய விலையை வந்து குறைக்க சொல்லி நேற்று பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபய குணவர்த்தன வந்து கோரிக்கை வச்சுக்கார் அரசாங்கத்திட்ட. அதுக்கு ரெண்டு மூணு காரணங்களும் சொல்லியிருக்கார். ஏன்னு சொன்னா, இலங்கையில வந்து அதிகளவு மக்களால குடிக்கப்படுற, குடிக்கிற மக்கள்ல அதிகளவான மக்கள் விரும்பி குடிக்கிறது வந்து இந்த 750 மில்லி லிட்டர் அதிவிசேட சாராயமாம் என்று அவர் சொல்லியிருக்கார். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா, திருமண நிகழ்ச்சிகள், மற்றது செத்த வீட்டு நிகழ்வுகள், இந்த மாதிரியான இடங்கள்ல அதிகளவு இந்த வகை சாராயம் தானாம் வழங்கப்படுதாம். அதால அதனுடைய விலையை வந்து குறைக்கணும்னு சொல்லி பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கோரிக்கையை வச்சுக்கார். அதோட இன்னும் ஒரு கருத்து சொல்லியிருக்கார், லொஜிக்கா ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். என்னண்டா, இப்ப இதனுடைய விலை வந்து 1832 ரூபாவாக இருக்கிறபடியால மக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, குறைஞ்ச விலையில கள்ளச்சாராயத்தை போய் குடிக்கணும். அதை குடிச்சு நோயாளிகள் ஆகிடும். அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிடும். அதால சுகாதார அமைச்சுக்கு சரியான செலவாகுது. ஒவ்வொரு நோயாளிக்கும் சிகிச்சை கொடுத்து சுகாதார அமைச்சுக்கு வந்து நிறைய செலவாகுது. அதால இந்த அதிவிசேட சாராயத்தினுடைய விலையை வந்து குறைச்சு விட்டீங்கன்னு சொன்னா குடிக்கிறார்கள் அதை மட்டும் குடிச்சு பேசாம இருந்துருவினம். அதால ஒரு தரம் வருத்தக்காரராக மாட்டினம் என்று சொல்லி நேற்று வியாழக்கிழமை பாராளுமன்றத்தில் வைத்து இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அரசாங்கத்திடம் ஒரு கோரிக்கையாக முன்வைத்திருக்கிறார். எனவே அவருடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். எங்கட எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா இருக்காரு தானே, அவர் வந்து ஒரு குளத்துல வந்து மீன் பிடிக்கிறார். சொல்லுவேன், அந்த குழம்பின குட்டைக்குள்ள வந்து மீன் பிடிக்கிறார்னு சொல்லி, அதே மாதிரி தூண்டில போட்டு மீனை பிடிக்கிறார். உள்ளுக்குள்ள வந்து கணக்க மீன்கள் ஓடி திரியுது. என்ன மீன்டா, ஒரு மீன் வந்து ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு மீன், இன்னொரு மீன் வந்து பகிஷ்கரிப்பு என்று சொல்லி இன்னும் ஒரு மீன், உண்ணாவிரதம் என்று சொல்லி ஒரு மீன் ஒன்று ஓடி திரியுது. அப்ப இவர் வந்து மீனை பிடிக்கிறதுக்கு தூண்டில் போடத்தானே வேணும். அந்த தூண்டில வந்து ஒரு புழு ஒன்றை குத்துறது தானே, அந்த ஒரு புழுவுக்கு மேல எழுதப்பட்டிருக்கிறது வாக்குறுதி என்று சொல்லி. இப்ப வந்து இந்த மீன்களை வந்து பிடிக்கிறதுக்கு வாக்குறுதி கொடுத்து இந்த மாதிரி மீன்களை வந்து பிடிக்கிறதுக்கு சஜித் பிரேமதாசா ட்ரை பண்றாரு என்று சொல்லி இந்த கருத்தோவியத்தை வந்து வரையப்பட்டிருக்கிறது. ஆனா அவற்றை முகத்துல வந்து பெருசா சந்தோஷம் இல்லை. நான் நினைக்கிறேன் அவர் எதிர்பார்த்த மீன்கள் வந்து இன்னும் பிடிபடையில போல நடக்குது. முகத்துல பெருசா சந்தோஷம் இல்லை. இருந்தாலும் தன்னுடைய முயற்சியில சற்று மனம் தளராமல் தொடர்ந்து மீன் பிடிச்சு கொண்டே இருக்கிறார். இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் மற்றும் தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.